ஒரு வழியாக பிக்பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சி வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டைட்டில் வின்னராக நம்ம மாயா தான் வருவாங்க அப்படின்னு மாயாவோட ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப ரொம்ப விருப்பத்தோடு இருந்தாங்க. ஆனால் அங்கே தான் மிகப்பெரிய ட்விஸ்ட் நடந்து மாயா முதலிடம் கிடையாது, மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. ஸோ ரெண்டாவது இடத்துக்கு யார் அப்படின்னா நம்ம மணி. ஒன்றாவது இடத்துக்கு, அதாவது பிக்பாஸ் சீசன் செவனின் வின்னர் அப்படிங்கிறத யாருன்னு அறிவிச்சாங்க, அர்ச்சனா அவர்கள் தான் முதலிடம் பிடிச்சிட்டாங்க. இப்போது அர்ச்சனா முதலிடம் பிடிச்சது மட்டும் இல்லை, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு தொகை தான் எல்லோருக்குமே மிகப்பெரிய மலர்ச்சியையும் மலைப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அவங்க வந்து இருபத்தி ஆறாவது நாள் தான் என்ட்ரி கொடுத்தாங்க. நூற்றி அஞ்சு நாளில், அதாவது நூற்றி அஞ்சு நாளில் இருபத்தி ஆறாவது நாள் தான் என்ட்ரி கொடுத்தாங்க. மீதி எழுபத்தி ஏழு நாளுக்கு சீசன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினெட்டாயிரம் நம்ம அர்ச்சனாவுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. எழுபத்தி ஏழாயிரம் இன்ட்டு பதினெட்டாயிரம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பதிமூணு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் வந்து சம்பளம் வந்திருக்கு. ஆனால் பிக்பாஸ் வின்னர் அப்படிங்கிறாலேயே சொலையா ஐம்பது லட்சம் பணம் வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அதாவது பிக்பாஸ் இந்த விஜய் டிவி அவங்களோட செல்ல பிள்ளை அர்ச்சனா அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கூடுதலாக அஞ்சு லட்சத்தையும் கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா அர்ச்சனால தான் அந்த பிக்பாஸ் சீசன் செவனே சூடு பிடிச்சி தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆச்சான். ஸோ அதனாலேயே அவங்க வந்து அன்பு பரிசாக அஞ்சு லட்சத்தையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த season seven sponsor G square இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஒரு கிஃப்டை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா பதினஞ்சு லட்சம் மதிப்புள்ள லேண்டையும் கொடுத்துருக்காங்க, நிலத்தையும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி மற்ற சீசனில் யாராவது எலிமினேட் ஆனா அவங்கள வந்து விட்டார காரில் தான் வழி அனுப்புவாங்க. ஆனால் நம்ம அர்ச்சனாவுக்கு அந்த நிறுவனத்துலேருந்து ஒரு புத்தம் புது காரையே பரிசாக கொடுத்துருக்காங்க. அதாவது காரில் வழி அனுப்புறது மட்டும் கிடையாது, அந்த காரையே, அது புது காரையே கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் சம்பளம் பதிமூணு லட்சத்தி சில்லற, அதுக்கப்புறம் பரிசு தொகை ஐம்பது லட்சம் சொலையா, இன்னொரு பக்கம் விஜய் டிவியோட அன்பு பரிசு அஞ்சு லட்சம், காரு, நிலம்னு நம்ம அர்ச்சனா வந்து ஒரு மிகப்பெரிய செல்வ செழிப்பில் வந்து மிதக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பிக்பாஸ் சீசன் செவனில் அர்ச்சனா வின்னானதை பற்றி உங்கள் கருத்து என்ன? இப்போது கிளம்பிட்டு இருக்க சர்ச்சை இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? மாயாவுக்கு மூன்றாவது கொடுக்கப்பட்டது சரியா தப்பா அப்படிங்கிற உங்களோட கருத்தை வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.